பித்ருதோஷம் அப்படிங்கிறது நாம சுமக்கக்கூடிய ஒரு பாரம்னே சொல்லலாம். நமது பித்ருக்கள், முன்னோர்களது ஆத்மாக்கள் நிம்மதி இல்லாமல் சாந்தி அடையாமல் இருந்ததுன்னா அந்த ஆத்மாக்களுக்கும் அது துன்பம்தான். அந்த துன்பம் நமக்கும் பித்ருதோஷமாக பாதிக்க தான் செய்யும். இது வழி வழியாக பல ஜெனரேஷன்ஸை பாதிக்கக்கூடியது. இப்போ நமக்கு இப்போ நம்ம இருக்குன்னு சொல்கிறோன்னா நம்ம சந்ததியினரையும் அது பாதிக்கக்கூடியது. அதுக்காக தான் திதி பண்ணுறோம், காரியங்கள் பண்ணுறோம், எத்தனையோ நம்ம பண்ணுறோம். பட் பித்ருதோஷம் இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு ஏதாவது வழி இருக்கா? இப்படி சில பேர் கேட்கறது உண்டு. அதாவது நம்ம ஒரு சில விஷயங்களை பார்த்து புரிஞ்சுக்க முடியும். சில சிம்டம்ஸ் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இப்போ ஒரு சில குடும்பங்களில் பார்த்தீங்கன்னா நிறைய முயற்சிகள் செய்வாங்க. சில விஷயங்கள் பண்ணணும், ஒரு வீடு வாங்கணும்னு நினைப்பாங்க, ஒரு வாகனம் வாங்கணும், கார் வாங்கணும்னு நினை காரோ பைக்கோ வாங்கணும், அல்லது ஒரு திருமணம் செய்யணும்னு நினைப்பாங்க. இல்லை ஒரு தொழில் செய்கிறவங்க அந்த தொழிலை இன்னும் நல்ல சிறப்பாக முன்னேற செய்யணும்னு நினைப்பாங்க. நிறைய உழைப்பு இருக்கும், நிறைய முயற்சி இருக்கும். ஆனால் அந்த முயற்சிக்குண்டான பலனே இல்லாமல் எல்லாமே தடையாகவே இருந்துகிட்டு இருக்கே. ஒரு சின்ன விஷயத்தை அடையணும்னா எவ்வளோ கஷ்டப்பட வேண்டியிருக்குன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி எந்த ஒரு நல்ல விஷயமும் நார்மலாக சில பேருக்கு நடக்கிறது, நமக்கு நடக்க மாட்டேங்குதே, இவ்வளோ கஷ்டப்படுறோமே, அந்த மாதிரி கண்டினியூஸாக இருந்ததுன்னா அந்த குடும்பத்தை நிச்சயமாக ஒரு பித்ருதோஷம் பாதிக்குதுன்னு நம்ம அசியூம் பண்ணிக்க முடியும். அதுவும் ஒரு சிம்டம் தான்.